ஆ சரி. அத போட்டிருந்தேனே. அதாவது யாரோ வரல. ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் யாரும் வரல. காலையில ஒரு 4, 5 பேர் தான் வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
ம், ம், ம்.
ஆமா.
சரி. முதல் ஆமா.
31ஆம் பக்கம் இருக்கு.
அத படிங்க. அது படிச்சு உங்களுடைய கருத்து பதிவு செய்யுங்க. ஆ. அது வாங்கி புத்தகம் வந்து ஒரு 2, 3 நாள், எத்தனை நாள் ஆச்சு? 4, 5 நாள் ஆச்சா? 5 நாள், ஒரு வாரம் இருக்குமா? ம்.
3 நாள் 3 நாள் ஆகுதுங்க.
பல முறை 100 முறையாவது படிக்கணும். அப்பதான் புரியும்.
ஓகே.
ஒரு பரிணாம சித்தாந்தம்.
பரிமாண சித்தாந்தம்.
பரிணாம சித்தாந்தம். எத்தனை பக்கம் வரைக்கும் படிச்சிருக்கிறீங்க?
டார்வினின் பரிமாண சித்தாந்தமும்.
ஆ, ஆ, ஆ. அது எந்த வகை?
ஐயா இப்பதாங்கய்யா நான் தொறக்குறேன்.
அப்ப 4 நாள் புத்தகம் படிக்கவே இல்லையா?
டார்வினின் இல்லைங்கய்யா.
படிக்கவே இல்லையா? ம்.
இல்லைங்கய்யா. நான் எடுத்து பார்த்தேன். அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. கன்டென்ட் பார்த்துட்டு இருந்தேன். சரி ஃப்ரீயா இருக்கும்போது படிச்சுக்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டேங்கய்யா.
சரி. டிக்கெட் காலையில் போட்டிருந்தேனே, புத்தகம் வைத்திருப்போர் முதல் பாடத்தை படித்து விட்டு வரவுன்னு சொல்லியிருப்பேன்.
பொருளடக்கம்.
அது பார்த்தீங்களா? ஆ? ம், ம். இது எப்படி உங்களுக்கு செய்தி? இப்போ நான் இந்த காலையில் உங்களுக்கு காணொலி போட்டிருந்தேனே, இப்போ லிங்க் அனுப்பிச்சிருந்தேன் இல்லையா? லிங்கை பார்த்துட்டு தான் வர்றீங்களா?
ஆ ஆமாங்கய்யா. சரி உள்ள ஏதாவது டிஸ்கஷன் நடக்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேங்கய்யா.
அதான் கூப்பிட்டேன்னா பரவாயில்ல, புத்தகத்தை படித்து விட்டு வாருங்கள், புத்தகம் வைத்திருப்போர் வாருங்கள் போட்டிருந்தேனே.
சரி அப்புறம்
ம், ம், ம்.
ஆமாங்கய்யா.
அது யாரும் வரல, யாரும் வரல. பார்த்துருக்காங்க. காலையில வந்தாங்க. காலையில 4, 5 பேர் வந்தாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ரொம்ப மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு.
நானும் வந்தேங்கய்யா. கொஞ்சம் இன்னைக்கு லேட்டா இன்னைக்கு வந்தேங்கய்யா.
அப்புறம் நீங்க போயிட்டீங்க. அந்த அந்த குறித்த நேரத்தில் வரணும், நேரத்தில் எந்திரிக்கணும், பண்ணணும். சரி படிங்க. படிச்சுமா படிங்க. என்ன என்ன படிக்கணும்னு பாருங்க. பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக வளர்ச்சி அடை பரிணாம சித்தாந்தம் எந்த படிங்க.
டார்வினின் ம்.
ம்.
டார்வினின் பரிமாண சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்புகளும்.
ஆமா. ஆ
பரிமாண சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி. அதாவது டார்வின் சொல்றாருல, டார்வின் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்.
ஆ
இப்போ அது அதோட எதிர்பார்ப்பு மனுஷன்ல இருந்து அடுத்த ஃபியூச்சர்ல என்ன எப்படி போகும் அப்படின்ற எப்படியெல்லாம் எதிர்பார்ப்போட அது என்னன்னு எக்ஸ்பெக்டேஷன் சொல்றாங்கங்க.
ஆ
பரிமாண சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி.
ஆ அதேதான், அதேதான், அதேதான். இது வரைக்கும் யாரும் அதை பத்தி பேசல இல்ல. இது வரைக்கும் பகுத்தறிவு பகுத்தறிவு பேசிட்டு பகுத்தறிவுக்கு அப்புறம் என்ன ஆகுறாங்கிறது இது வரைக்கும் பேசலையே.
ம்.
உலகத்துக்கு நாம தான் அறிவிக்கிறோம். வெங்கடேசன் தான் அறிவிக்கிறார். அப்ப பரிணாம சித்தாந்தம் யோகியாக மாறுகிறான்.
ஆ. ம்.
அலைவரிசை சரியா எடுக்குதா? சரி சரி. படிங்க. ஆ
ஆ இல்லைங்க, ஒரு ஃபோன் வந்துச்சுங்கய்யா. அதனால அப்படியே.
சரி சரி. ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். ஏன்னா அன்னைக்கு
உயிரினத்தின் பெயர், செயல்கள், இனப்பெருக்க நிலை, நாட்டம். ஆ சரிங்க.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு செல் உயிரினங்களும் அதாவது ஒரு அதாவது உயிர் அதாவது ஒரு செல் உயிரினம்னா காத்து சுவாசிக்கிறது மட்டுங்கய்யா. அதாவது உயிரினங்கள், தாவரங்கள். ஏதோ ஒரு கன்டென்ட் மட்டும் தொடுதல் அதிவேகம்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ அதுதான் அந்த தொடுதல், அதுதான் முக்கியம். அதுதான் முதல் நிலை உயிர்நிலைன்னு பேரு.
ஓ!
அதுதான் சிங்கிள் செல், அதாவது ஒற்றை செல் உயிரினம் சொல்லக்கூடியது.
ம், ம்.
அமீபா, பாரமிசியம் நான் படிச்சோம்ல பள்ளிக்கூடத்துல. அமீபா, பாரமிசியம், அல்கேபஸ், இந்த மாதிரி எல்லாம் ஒற்றை செல் உயிரினங்கள் தான், தாவர செல்கள் தான்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த தாவர செல்கள் தான் முதல் நிலை.
ம்.
அதுக்கு தொடு உணர்ச்சி மட்டும் இருந்தது. ரைட்.
ஓகே.
படிங்க. இனப்பெருக்க நிலை படிங்க. ஆ
அடுத்து புழு இனப்பெருக்க நிலை அதிவேகமா இது.
இல்ல இல்ல, இனப்பெருக்க நிலை, இதை தான் புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க நிலை படுபயங்கரமாக இருக்கும்.
ம்.
அதுதான் முதல் நிலை. அப்ப இனப்பெருக்க வேகத்தை வந்து ஒரு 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 மணி தகுந்த சூழலில் ஒரு மணி நேரத்தில் லட்சக்கணக்கில் குட்டி போடும்.
சரிங்க.
பெற்றோர் இறந்துருவாங்க, அடுத்த வினாடி பெற்றோர் இறந்துருவாங்க, குழந்தைகள் வளருவாங்க, அடுத்த வினாடி அப்படியே வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும்.
ம், ம்.
இதுதான் அடிப்படை நிலை. அதாவது பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க. பெற்றோர்கள் யாருடைய பெற்றோர்?
உயிரோட இருக்க மாட்டாங்க.
அந்த இளநிலை செல்லுடைய தாய் தந்தை இருப்பாங்களே, ரெண்டு சேர்ந்து தானே வரும். ஒன்று ரெண்டாக, நாலு எட்டாக. அப்ப பெற்றோர்கள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, குழந்தைகள்.
ஆமாங்க.
அப்ப பெற்றோர்களும் குழந்தைகளும் இறந்துகிட்டே இருப்பாங்க ஆரம்ப கட்டத்துல, பல கோடி ஆண்டுக்கு முன்பாக.
ஓகே.
இப்ப ரெண்டாவது நிலை என்ன வருதுன்னு பாருங்க. அப்படியே படிங்க ரெண்டாவது நிலை.
இப் இப்பவும் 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 அதே இது ஐயா இப்பவும் அந்த மாரி பெற்றோர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்களா? இல்ல ஏதாவது பரிமாண வளர்ச்சியில இறக்காம இருக்காங்களான்னு கேட்கிறேங்க. ஒரு செல் உயிருக்கு.
அதை நோக்கித்தான் நகர்றேன். அதுக்கு தான் இந்த பாடம். வரிசைப்படி படிச்சீங்கன்னா புரியும். படிங்க.
ம், ம்.
சரிதான். அப்ப பெற்றோர்கள் இறக்காம இருக்கிறது எந்த?
புழுக்கள் முதலியன.
ஆ?
இறக்காம இருக்கணும்னா, இப்போ வந்து பரிமாண வளர்ச்சியில மேபி அது நடக்கலாங்கய்யா. டார்வின் கொள்கைப்படி எதிர்பார்க்கலாம்.
அதைத்தான் சொல்றான். அது ரெண்டாவது பாடத்தை படி.
ம்.
டார்வின் பரிணாம சித்தாந்தப்படி மனிதன் இறக்காம இருக்கலாம்.
ம்.
அப்ப இறக்காம இருக்கிறதுக்கான உடம்புல என்ன இருக்கு? என்ன டிஎன்ஏ இருக்கு? இறப்பதற்கான டிஎன்ஏ இருந்தால் இறக்காம இல்லாத, அப்ப நெகட்டிவ் இருந்தா பாசிட்டிவ் இருக்கும் இல்லையா?
ம், ம். ம். கண்டிப்பாங்கய்யா.
அப்ப மரணம் இருந்தா வாழ்வு இருக்குமே இல்லையா?
கண்டிப்பாங்க.
அந்த வாழ்வு எப்படி இருக்கணும்? விருப்பத்தில் மரணமாக இருக்கணும். இந்த விருப்பத்தில் மரணம் தான் உண்மையான மரணம். இப்ப சாவறதா நோவுல சாவறது, அது வந்து செயற்கை மரணம்னு பேரு. அப்ப இயற்கையில மரணம் இல்லை, இயற்கையில மரணம் இல்லைன்னு தான் தெரிஞ்சு போச்சு.
சரி, சரி, சரி. ம்.
ஏன்னா நெகட்டிவ் இருந்தா பாசிட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருந்தா நெகட்டிவ் இருக்கும்.
ம்.
அதான் விஷயமே. சரி, ரெண்டாவது பாடத்தை படிங்க. ரெண்டாவது வரிசை எண் 2 படிங்க.
புழுக்கள் புழுக்கள் முதலிய புழுக்கள் முதலியன அதோட செயல்கள் பார்த்தீங்கன்னா, தொடுதல், நகர்தல்.
ம். ரெண்டு அறிவு, ரெண்டு உள்ளறிவு வருது.
தொடுதல், நகர்தல்.
இனப்பெருக்கம் படிங்க.
ஆமா.
ம்.
இனப்பெருக்கம் குறைந்த வேகம்.
இதை புரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்துல பயங்கர வேகம், அதுக்கப்புறம் ரெண்டாவது நிலைக்கு அப்புறம் குறைந்த வேகம்.
ம். ம்.
மூணாவது படிங்க, மூணாவது வரிசை.
ம். பல வகை பூச்சிகள்.
ஆ
அதோட செயல்கள் பார்த்தீங்கன்னா, தொடுதல், நகர்தல், அடிஷனலா காணுதல் வந்திருக்கு. பார்வை திறன் வந்திருக்கு.
ஆ
அதனால வந்து இதனால இனப்பெருக்க நிலை இன்னும் கொஞ்சம் குறையுது.
அப்ப இனப்பெருக்க நிலை குறையுது, அறிவு நிலை மேலோங்குது.
ஆமா.
அப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது. அப்ப பெற்றோர்கள் சாவது குறைஞ்சிட்டே வருது, பெற்றோர்கள் சாவது குறைஞ்சிட்டு வருது.
ம்.
புரியுதா?
ம்.
சாவது குறைஞ்சிட்டு வருது, சாகா நிலை நோக்கி போகுது அல்லது சாவது குறைஞ்சிட்டு வருது, இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
நாலாவது படிங்க. நாலு நாலு.
ம். பலவித ஊர்வன, பாம்புகள் முதலியன. தொடுதல், நகர்தல், காணுதல்.
பலவா. ஆ
இப்ப புதுசா வந்து முகர்தல், சுவாசித்தல், உணர்வு அந்த மாரி வாசனைகள்.
சுவாசித்தல், வாசனை அறிதல், வாசனை அறிதல், வாசனை அறிதல், வாசித்தல், சுவாசத்தை வாசனை அறிதல்னு பேரு.
ம். ம். ம்.
வாசனையை வைத்துக்கொண்டே அது நாலாம் அறிவு. நாலாம் அறிவு இந்த. அப்ப என்னாச்சுன்னா ஒற்றை செல் உயிரினம் தாவர செல்லு தான் ரெண்டாவது நிலையா மாறுச்சு, மூன்றாவது நிலையா மாறுச்சு, நாலாவது நிலையா மாறுச்சு.
ம். ம். ம்.
புரியுதா? நாலாவது நிலையா மாறுறப்ப அது பாம்பா மாறிடுது.
ம். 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 அது வந்து இனப்பெருக்கம் வந்து ம்.
பாம்பா மாறி ஆ, இனப்பெருக்க வேகம் படிங்க.
பாம்பா மேலும் குறையுதுங்கய்யா.
பெற்றோர்கள் இறந்துருவாங்க, பெற்றோர்கள் இறந்துருவாங்க, இறந்துருவாங்க, நாலு நாள் வாழ முடியாது. சரி.
ம். அடுத்து பறவைகள் மேலும் குறைந்த வேகம்.
இனப்பெருக்க நிலை. ம் ம்
அடுத்து உயிரினத்தின் பெயர் வந்து பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள், மனிதன், ஆமா பாலூட்டிகள்.
ம்
அதோட செயல்கள் பார்த்தீங்கன்னா, தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. டேஸ்ட் சென்ஸ் வந்திருக்குங்க அடிஷ்னலா.
ம். வாய் ருசி வந்தாச்சு.
அதுக்கு வந்து ம். அதுக்கு வந்து பல குட்டி பல தடவையில் ஒரு தடவையில் பல குட்டி ஈனுதல்.
பல குட்டினா ஒரு 4 5 5 6 அவ்வளவுதான்.
பன்னிக்குட்டி. ஆ பன்னி, ஆடு, ஆடு, மாடு.
அதேதான் அது. அப்ப கரெக்ட். அப்ப ஒற்றை செல் உயிரினமா இருந்த பொழுது பல கோடி ஆண்டுக்கு முன்பாக அந்த ஒற்றை செல் உயிரினம் தான் படிப்படியா மாறி பன்னிக்குட்டியா மாறிடுது.
ம். ம்.
என்னவா மாறிடுது? விலங்குகளை சொல்லக்கூடிய பன்னிக்குட்டி மாடா மாறிடுது. அப்ப அந்த ஒற்றை செல் சிற்றினம் தான் பெரிய இனமாக மாறுது.
ம்.
அப்ப பரிணாமத்துல இதுக்கு பல கோடி ஆண்டா இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் எத்தனை கோடி ஆண்டு இருக்கு? பல கோடி ஆண்டுகள்.
பல கோடி.
கிட்டத்தட்ட 50 60 கோடி ஆண்டுக்கு முன்னாடி அப்படி மாறி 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 தான் பறவைகள், விலங்குகள், பாலூட்டியா மாறுச்சு.
ம்.
அடுத்தது ஆறாவது படிங்க.
மனிதன்.
ஆ
அவனோட செயல்கள் தொடுதல், நகர்தல், நுகர்தல், காணுதல், வாய் ருசி, கூட பகுத்தறிதல்.
ம் ம். ஆ அப்ப எது தாவரம் என்னவா மாறி இருக்குது?
6ஆம் அறிவு.
மனுஷனா மாறிடுது. ஒற்றை செல், சிங்கிள் செல் ஆர்கானிசம், ஒற்றை செல் ஆர்கானிசம் பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் என்னவா மாறுது?
ம். மனிதனா மாறுது.
இதுதான். சரி, அடுத்தது அவருடைய ஆறு அறிவு பெற்ற மனிதனா மாறுற அவருடைய இனப்பெருக்கத்தை படிங்க.
6 அறிவு. ம். ஒரு தடவையில் ஒரு பிள்ளை பெறுதல்.
அப்ப பெற்றோர்கள் இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல பெற்றோர்கள் உயிரோட இருக்க மாட்டாங்க. நாலுல கூட பெற்றோர்கள் உயிரோட இருக்க மாட்டாங்க.
ம்.
ஐந்துல மட்டும் ஆடு மாடெல்லாம் உயிரோட இருக்கும், கொஞ்ச நாள்ல செத்து போயிடும். பெற்றோர்கள் உயிரோடு இருந்து குழந்தைகளை காப்பாத்துவாங்க. இப்ப ஆறாம் அறிவிலை வந்து பெற்றோர்கள் உயிரோடு இருந்து குழந்தைகளை காப்பாத்த நோய் வாய் செத்து செத்து போயிடுறான்.
ம். ம்.
சரியா? அடுத்தது ஏழாவது நிலை படிங்க.
ம்.
ஒரு குட்டி பெறான், ஒரு குட்டி பெறான், அறிவு ஆறு வருது, இனப்பெருக்க வேகம் குறைந்துருது, பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்.
ம்.
அடுத்தது ஏழு படிங்க. ஏழு.
ம். மனிதன் யோகியாக மாறுதல்.
ஆ அவருடைய செயல்பாடு.
தொடுதல், நகர்தல், நுகர்தல், காணுதல், வாய் ருசி பிளஸ் பகுத்தறிவு பிளஸ் அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல்.
ம். ஆ,
இதோட இனப்பெருக்க நிலை இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழுதல்.
இப்ப புரியுதா?
ம். புரியுதுங்க. செவ்வாய் கிரகத்துக்கு இதுக்கெல்லாம் போறாங்க இல்லைங்களா?
அப்ப ஆ,
செவ்வா
எப்படி போவாங்க?
நம்ம சித்தர்கள் வந்து அதான் இப்போ வந்து இப்ப கூட இந்த எலான் மஸ்க் வந்து அங்க இடம் வாங்கி அங்க நிலவுல குடியேறதுக்கு அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாங்கல்லங்க. ஃபிளாட் போடுற மாரி. அந்த மாரி தானங்க?
ம் ம் ம். நல்ல முயற்சி தான்.
இல்ல சித்தர்கள் மாரி உட்காந்துக்கிட்டே வந்து சித்தர்கள் மாரி சிந்தனையிலேயே வந்து அங்க இருக்கிறதுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்றது இல்லையாங்க?
இப்ப அதுல இல்ல, மனிதன் போறான், மனிதன் போய் இனப்பெருக்கம் பண்றான். அதான் அதுக்கு இவங்க இதை படிச்சாங்க.
ம்.
7 மாசத்துக்கு இந்த புத்தகத்தை படிக்காம பயிற்சி எடுக்காம யாரும் போக முடியாது.
ம். ம்.
யாரும் எவனும் தப்பிக்க முடியாது. தமிழ்நாட்டுல வந்து தமிழை படிச்சாகணும்.
ம்.
அவன் தாய்மொழி எதுவா இருக்கலாம், ரெண்டாவது மொழி தமிழ் மொழி படிச்ச உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே தாய்மொழி அவங்க தாய்மொழி அவங்க படிச்சுக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது மொழி தமிழ் மொழி படிச்சா தான் தப்பிக்க முடியும். ரெண்டாவது மொழி எதை படிக்கணும்?
ம்.
அது உலகத்தினுடைய மூத்த மொழி, அது அனைவருக்கும் சொந்தமான மொழி.
தமிழ்.
ஏன்னா அது ஆரோக்கியத்தை சொல்லித் தருது.
ம். ம்.
நுனிநாக்கில் பேசக்கூடியது இலக்கணத்தரம் வாய்ந்தது.
ம். ம்.
யார் வேணா படிக்கலாம். படிச்சுட்டா ஆரோக்கியம் கிடைக்கும்.
ம்.
எந்த மொழி படிச்சாலும் ஆரோக்கியம் வரப்போறதில்லை. தமிழ் பள்ளியில மட்டும்தான் ஆரோக்கியம் இருக்கிறது.
ம்.
இப்ப நீங்க எதை படிச்சுட்டு இருக்கிறீங்க? தமிழை படிக்கிறீங்க. தமிழை படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஆமாங்க.
இந்த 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 தமிழை இதன் மூலமா படிக்கிறீங்க. இந்த பயிற்சியின் மூலமாக, பரிணாம சித்தாந்தத்தின் மூலமாக சித்தர்கள் பாடத்தை படிக்கிறீங்க. அதை படிச்சாதான் ஆரோக்கியம் கிடைக்கும்.
ம்.
அப்ப எதை படிக்கணும்? இதெல்லாம் வந்து 10,000 ஆண்டு, 5,000, குறைஞ்சபட்சம் 5,000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கப்பட்ட நூல்கள் தான். திருமந்திரம் 3,000 4,000 5,000 ஆண்டு ஆச்சு. திருக்குறள் 2,000 ஆண்டு ஆச்சு. இதில் இருக்கிற நூல்கள் இருக்கிற செய்தியை தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி மேலே கொண்டு வர்றாரு வெங்கடேசன்.
ம்.
இந்த சித்தாந்தம் படிக்காம நீ 100 மொழி படிச்சாலும் தண்டம்.
ம்.
100 மொழி படிச்சாலும்
தண்டம்.
சித்தம் வெறுமனே மனப்பாடம் பண்ணி தமிழ் படிச்சாலும் தண்டம். வெறுமனே மனப்பாடத்துக்கு ஆங்கிலம் படிச்சாலும் தண்டம்.
ம்.
வேணுமனே சமஸ்கிருதத்தை மனப்பாடம் பண்ணி மதி பண்ணுங்கிறது தண்டம்.
ம்.
வேணுமனே ஹிந்தி படிச்சாலும் தண்டம் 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 தண்டம். புரியுதா?
புரியுது.
அதை விட்டு போட்டு நீ 7 மொழி படி, 10 மொழி படி, இதெல்லாம் என்ன பயிற்சி பித்தலாட்டம்? இதெல்லாம் வந்தாக வேண்டும். அப்ப எந்த மொழி படிச்சா ஆரோக்கியம் வரும் அப்படின்னு கேட்கணும். முதல்ல என்ன, எந்த மொழி படிச்சா அறிவு வரும், எந்த மொழி படிச்சா ஆரோக்கியம் வரும்?
ம்.
ஆரோக்கியம் எந்த மொழி படிச்சா ஆரோக்கியம் வரும் சொல்லுங்க?
தமிழ்.
தமிழை எதை படிக்கணும்?
தமிழ்ல வந்து
தேர்ந்தெடுத்து படிக்கணும். தமிழ் சும்மா ஆனா அவன் அப்ப 30 எழுத்து படிச்சா சரியா போச்சா? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 12 படிச்சா சரியா போச்சுங்க.
இல்லங்க.
அப்ப தேர்ந்தெடுத்து படிக்கணும். என்னது?
தேர்வு செய்து படிக்க வேண்டும்.
தேர்ந்தெடுத்து சித்தர்கள் நூல்களை ஆராய்ச்சி பண்ணணும். அது சித்தர் நூல்கள் தான் பரிணாம அறிவியல் அடிப்படை கொண்ட சித்தர்கள். அதை ஆராய்ச்சி பண்ணி போட்டாச்சு.
ம்.
இதுல ரெண்டே பேர் தான், ஜெர்மனிக்காரரும் தமிழரும் தான். இந்த ரெண்டு பேரும் செய்த ஆராய்ச்சி தான் இப்ப உலகத்துக்கு வரப்போகுது. இதைத்தான் நீங்க பிஹெச்டி பண்ணணும்.
ம்.
இதைத்தான் நீங்க பிஹெச்டி பண்ணலாம். நீங்க நினைச்சீங்கன்னா ஜெர்மன்ல பிஹெச்டி பண்ணலாம், ஏற்பாடு பண்ணலாம். ஜெர்மன்ல போய் நீங்க படிச்சீங்கன்னா பெரிய டாக்டர் ஆகலாம்.
சரிங்க.
ம்.
பெரிய மருத்துவரை உலகத்தை சொல்றது பொருள் ஈட்டலாம். இப்ப ஏன் இங்க உட்காந்துட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க? சரியா? இப்ப அடுத்த ஆசிரியர்கள் உருவாக்குறதுன்ற வேலை. இப்ப நீங்க சுருக்கமா சொல்லி முடிங்க. வீட்டுல வேலை இருக்க மாதிரி தெரியுது. மறுபடியும் நான் காலையில பேசுவோம், இல்லை சாயங்காலம் சாயங்காலம் 8 மணிக்கு வாங்க. இப்ப என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க.
சரிங்க.
ஒரே வரை சொல்லி என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
அதாவது இப்ப மனிதன் வந்து இப்ப நம்போ 6ஆம் நிலையிலிருந்து அடுத்து 7ஆம் நிலைக்கு மாறுறதுக்கான வேலைப்பாடுகள்ல ஈடுபடலாம்.
ம். ஆமா, ஒரு குழந்தைக்கு வந்து அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு விண்வெளி சக்தியில் வாழ்றது, பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதா.
அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல்.
பசி சுரந்தாவே மரணம் நிச்சயம். பசிங்கிறது விஷம். பசிங்கிறது இயற்கையால் கொடுக்கப்பட்டது.
ம், ம்.
சாவடிக்கிறதுக்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. யாருக்காக? சாவடிக்கிறதுக்காக. யாரை?
மனிதனை.
மனிதனை சாகடிக்கிறதுக்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது தான்.
மனிதன்.
மனிதனை சாக வேண்டும் என்பதற்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. பகுத்தறிவு பயன்படுத்துறவன் தப்பிச்சுக்குவான். எதை பயன்படுத்துறவன்?
ம். பகுத்தறிவு.
வாய் ருசியை கேள்வி கேட்கணும், வாய் ருசியை கேள்வி கேட்கணும், பசியை கேள்வி கேட்கணும். அப்ப பசி அற்ற நிலையில தான், பசிங்கிறது கொடிய விஷம். அந்த பசிங்கிறது கொடிய விஷம்.
ம்.
அதை நீர்த்து போக செய்யறது, அதை அமைதிப்படுத்துறது தண்ணீர் மட்டும்தான். இதை விட்டு போட்டு மனம் போல பக்கம் தின்னீங்கன்னா சாவு கெட்டி. என்னது?
சாவு மனம்.
ஏற்கனவே ஏற்கனவே பசி அது சாவு உறுதி பண்ணுது. நீங்க திங்கிற உணவு வந்து என்ன பண்ணுது?
ம்.
கடுமையாக்குது. அது என்ன சாதாரண தண்டனை இல்லை. 2 தண்டனை, 3 தண்டனை, 8 தண்டனை, 10 தண்டனை. ஒரு மரண தண்டனை இல்லை, 8 தடவை மரண தண்டனை.
ம்.
ஒரு தண்டனை மறந்துருப்போம்.
ம்.
பசி சுரந்தாவே மரண தண்டனை உறுதி. பசிக்காக உணவு தின்னீங்கன்னா மரண தண்டனை கன்ஃபார்ம்டு.
ம்.
அது இன்னைக்கு அவ்வளவுதான். அந்த மாதிரி ஆகுது. சரியா? அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க.
சரிங்க.
சாங்க வாங்க. நன்றி, நன்றி, வணக்கம். சந்திக்கலாம். நன்றி.
நன்றி. நன்றிங்க.